அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வது என்பது அதுவும் ஒரு வணக்கமாகும் என்று கூறினார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான அக்ஸர் துஆஉ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த துஆவை தான் ஓதுவார்கள். துஆவில் இந்த துஆவை சேர்த்துக் கொள்வது என்பது சுன்னத்தாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த துஆ அல்லாஹுவே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தம் வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா, இறைவா உலகத்திலும் எங்களுக்கு ஹசனான அழகிய வாழ்வை தந்து அருள் புரிவாயாக. வஃபில் ஆஹிரதி ஹசனா, இன்னும் மறுமையிலும் எங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை தந்து வகீனா அதாபன்னார், நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று அல்லாஹு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த துவாவை நபிகள் நாயகம் அவர்கள் அதிகமாக ஓதுவார்கள். நாம் ஓதப்படக்கூடிய துவாக்களிலேயே சுன்னத்தான துவாவாகவும் இது இருந்து கொண்டிருக்கின்றது. தொண்ணூறு சதவிகித துவாக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் உண்ணும் பொழுதும் சாப்பிட்டு முடித்த பிறகும் தூங்கும் பொழுதும் என்று இப்படியாக ஆரம்பிக்கப்பட்ட துவா மலம் ஜலம் கழிக்க செல்லும் பொழுதும் வரும் பொழுதும் பள்ளிக்குள் நுழையும் பொழுதும் பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுதும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுதும் வீட்டுக்குள் நுழையும் பொழுதும் வீட்டை விட்டு வரும் பொழுதும் புது தம்பதிகள் மணமகன் மணமகளை முதல் முதலாக பார்க்கும் பொழுதும் இப்படியாக நாம் செய்யக்கூடிய உலகத்தில் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துவாவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அப்படி தொண்ணூறு சதவீதம் ஹதீஸின் மூலமாக நபிகளுடைய வாழ்வியல் மூலமாக சுன்னத்தான அமலாக நமக்கு துவாக்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டாலும் சில துவாக்களை அல்லாஹுவே நேரடியாக நமக்கு சொல்லிக் கொடுப்பான். அதிலே ஒன்று பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய துவா, ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்ற துவா, அதுபோன்று ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா என்ற துவா, அதே போன்று நாற்பது வயசை தாண்டிவிட்ட ஒரு குடும்ப தலைவர்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்காகவும் நிம்மதியான வாழ்வை தருவதற்காகவும் அப்படி நாற்பது வயசுக்கு மேல ஒரு துவாவையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான். அதை நம்ம ஏற்கனவே பயான்ல சொல்லியிருக்கோம், அடுத்து நம்ம பார்ப்போம். இப்படியாக நிறைய துவாக்கள், சில துவாக்களை அல்லாஹ்வே நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய துவாக்கள் சிலது உண்டு. அதிலே ஒன்றுதான் பயண துவா. இன்று அதிகமாக விபத்துகள் நடைபெற்று நிறைய உயிர் சேதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாகனத்தில் ஏறிவிட்டால் பயணத்தில் ஓதக்கூடிய துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்ததையும் தாண்டி அல்லாஹ்வே நமக்கு சொல்லிக் கொடுக்குறான் குர்ஆன்ல. எப்போ எந்த அல்லாஹ் பெற்றோர்களுக்கு துவா செய்ய கற்றுக் கொடுத்தானோ, எந்த அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஓத நமக்கு கற்றுக் கொடுத்தானோ, அதே அல்லாஹ் குர்ஆன்ல நேரடியாக அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். லிதஸ்தவு அலா லுஹூரிஹி சும்ம ததுகுரு நிஅமத ரப்பிக்கும் இதஸ்தவைத்தும். வாகனத்தின் முதுகுகளில், அதாவது சீட்டிலே அமர்ந்ததற்கு பிறகு நீங்கள் உறுதியாக அமர்ந்து கொள்வதற்காக, அவற்றின் மேல் நீங்கள் உறுதியாக அமர்ந்ததும் உங்களுடைய இறைவனிடத்திலே இவ்வாறு துஆ செய்யுங்கள். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இறைவனுடைய அருளை நினைவு கூர்ந்து இதன் மீது செல்ல தகுதியற்றவர்களாக இருந்த எங்களுக்கு இதனை வசப்படுத்தி தந்த அந்த இறைவன் மிக பரிசுத்தமானவன் என்று நீங்கள் கூறுவீராக என்று அல்லாஹு தாலா வாகனத்தில் ஏறி அமர்ந்தவுடன் நமக்கு துவாவை கற்றுக் கொடுக்கின்றான். பல ஆயிரம் ரூபாய் டிக்கெட் எடுத்துக்கொண்டு ஃப்ளைட்ல ஏறி உட்கார்ந்த உடனே ஃப்ளைட்டு புறப்படும் பொழுது எந்த ஃப்ளைட்லையும் உலகத்துல யாரும் கவலைப்படாதீங்க, நீங்க சேர வேண்டிய டெஸ்டினேஷனை நாங்கள் ரொம்ப பாதுகாப்பா போய் சேர்த்துருவோம்னு யாரும் சொல்லவே முடியாது உலகத்துல. அப்படி அந்த ஃப்ளைட்ல ஏறி உட்கார்ந்தா கூட உட்கார்ந்து ஃப்ளைட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லி கொடுக்குறான்? ஃப்ளைட்டு ஏதேனும் கோளாறாகிவிட்டால் இப்படியெல்லாம் பேராஷூட்டை நீங்க பயன்படுத்தி கீழே குதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அப்போ துவக்கமே இது நல்லதாகவும் அமையலாம், கெட்டதாகவும் அமையலாம். அதை தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஃபரு கிதாத்தும் மினன் நார், பயணம் என்பது நரகத்தின் ஒரு பகுதியாகும் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த பயணத்தை நாம் சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்த துவாக்களை கற்றுக் கொடுத்ததையும் தாண்டி வாகன பராமரிப்பையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். பெரும்பாலான வாகனம் வைத்திருக்கக்கூடியவர்கள் தன்னை சுமந்து செல்லக்கூடிய அந்த வாகனத்தை சரியான முறையில் பயன்படுத்துவதில்லை. அது பிரேக் சரியா இருக்கா, ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை பைக்காக இருந்தால் ஆயில் சர்வீஸ் பண்ணணும், இப்படி சில சர்வீஸுகள்னு சொல்றாங்களா இல்லையா, ஒரு வண்டி மெயின்டெனிங் அப்படின்னு சொல்றாங்க, பராமரிப்பு சர்வீஸ் அப்படின்னு சொல்றோமா இல்லையா. இந்த பராமரிப்பு சர்வீஸை கூட சரியாக செய்யணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. என்னங்க ரசூல் ஆயில் மாத்துறத கூட சொல்லி கொடுக்குறாங்கன்னு நீங்க கேட்கலாம். ஆமாங்க, நம்மளுடைய வாகனத்துல கிலோமீட்டர் தாண்டி விட்டால் oil, oil filter, air filter, brake checking எல்லாத்தையும் செய்யணும். இன்னைக்கு அரசாங்கம் சொல்லுதா இல்லையா, டீ போர்டு ஓடக்கூடிய பொதுமக்கள் ஓட்டக்கூடிய வண்டியை வருஷத்துக்கு ஒரு தடவை எஃப்சி பண்ணுங்கன்னு. இது யார் சொல்லி கொடுத்தா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தார்கள். எப்படி சொல்லி கொடுத்தார்கள்? இப்பெல்லாம் வாகனம், காரு, பைக்கு, மோட்டார். அப்பொழுதெல்லாம் ஒட்டகத்துல குதிரையில தான் சவாரி செஞ்சாங்க. அப்படி பெருமானார் அவர்கள் ஒரு பயணத்திலே இருக்கும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். தஹல ஜமல், ஒரு ஒட்டகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்குள் வருகிறது. அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வவலஅ ஃபமஹு அலா உதுனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய காதுக்கு நேராக தன்னுடைய வாயை வைத்து ஏதோ தலையாட்டி கொண்டிருந்தது. சஹாபாக்களும் பார்க்கறாங்க. இது வந்து ஹதீஸ், ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். வான்சத் லஹு ரசூலுல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். பிறகு சொன்னார்கள், அர்சிலு இலா ஃபுலான் இப்னு ஃபுலான், இந்த ஒட்டகத்தினுடைய உரிமையாளரை அழைத்து வாருங்கள். யாரு பாது இந்த ஒட்டகத்துக்கு சொந்தக்காரன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், அந்த சாஹிபு ஹாதல் ஜமல், நீ இந்த ஒட்டகத்தின் உரிமையாளரா, இதிலே பயணம் செய்து உன்னுடைய வாகனமா அப்படின்னு கேட்கறாங்க. நாம் யா ரசூலல்லாஹ், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே. இன்னஹு யஷ்கூக இலல்லாஹ், அல்லாஹ் உனக்கு கொடுத்த வாகனத்தை உன்னால சரியான முறையில பராமரித்து அதை நீ வைத்துக் கொண்டால் வைத்துக்கொள், இல்லை என்றால் எனக்கு கொடுத்துருன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அந்த ஒட்டகத்தின் மூலமாக நீ பயணம் செய்கின்றாய், ஆனால் அதற்குண்டான சரியான உணவை நீ அளிப்பதில்லை, அதற்குண்டான ஓய்வை நீ தருவதில்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகன பராமரிப்பை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த ஒட்டகம் உன்னிடத்தில் இருப்பதற்கு லாய்க்கு இல்லை. அப்போ ஒருத்தன் வந்து வண்டி வச்சிருக்காங்க, அந்த வாகனத்தை பராமரிப்பதற்குண்டான ஒரு சோம்பல்தனம் இருந்தால் அந்த வாகனம் உனக்கு வேண்டான்றாங்க ரசூலுல்லாஹ். அது உனக்கு ஆபத்து தானப்பா, எனவே வச்சிக்காதானே. உடனே ரசூலுல்லாஹ் அந்த ஒட்டகத்தை வாங்கிட்டாங்க. வாங்கி பெருமானார் அவர்கள் அந்த ஒட்டகத்துல சொன்னார்கள், இப்பொழுது உனக்கு என்ன தேவையோ, இதுஹப் கமா தஷா வராஇ கமா தஷா, இப்பொழுது நீ எங்கு வேண்டுமானாலும் சென்று மேய்ந்து கொள், உனக்கு தேவையான உணவை சாப்பிட்டுக்கொள், உன்னை பராமரிப்பதற்கு நான் இருக்கின்றேன்னு சொன்ன உடனே அவனிடத்திலிருந்து அந்த ஒட்டகத்தை வாங்கி பெருமானார் அவர்கள் அதை சுதந்திரமாக விட்ட காரணத்தினால் அந்த ஒட்டகம் ரசூலுல்லாவுக்காக துவா செய்தது. இந்த உலகத்தினுடைய ரஹ்மத்துல்லில் ஆலமீனாகிய நீங்கள் மனித வர்க்கத்தையும் தாண்டி எங்களை போன்ற ஜீவராசிகளுக்கு உண்டான ஒரு உரிமையை வாங்கி கொடுத்த அல்லாஹுடைய தூதரே, உங்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையிலும் சங்கை செய்வானாகன்னு ஒட்டகம் ரசூலுல்லாவுக்காக துவா செய்த இந்த சரித்திரத்தை பார்க்கும் பொழுது, வாகனம் என்று வைத்துக் கொண்டால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய இரு சக்கர வாகனமாக இருந்தாலும் நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் அதை பராமரிக்க வேண்டும் என்று பெருமானார் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எந்த மார்க்கத்திலும் இப்படிப்பட்ட வாகனத்தை மெயின்டைன் செய்வதிலிருந்து அந்த வாகனத்தில் ஏறி துவா ஓதி பாதுகாப்பாக செல்லக்கூடிய இந்த பாதுகாப்பை எந்த மார்க்கமும் சொல்லிக் கொடுக்காது. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அல்லாஹு தாலா பயணத்தை பாதுகாப்பான பயணமாக அல்லாஹ் ஆக்கி எல்லா நிலைகளிலும் நாம் பயண துவாக்களை